Welcome PTN cinema. நடிகர்கள் சொந்த ஊர்களை பார்க்கலாம். முதலாவதாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பிறந்த ஊர் இலங்கை. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் பிறந்த ஊர் விழுப்புரம். நடிகர் ஜெமினி கணேசன் அவர்கள் பிறந்த ஊர் புதுக்கோட்டை. நடிகர் முத்துராமன் அவர் பிறந்த ஊர் தேனி மாவட்டம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பிறந்த ஊர் கர்நாடகா. உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் பிறந்த ஊர் பரமக்குடி. புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் பிறந்த ஊர் மதுரை மாவட்டம். நடிகர் பார்த்திபன் அவர்கள் பிறந்த ஊர் சென்னை. நடிகர் பாக்கியராஜ் அவர்கள் பிறந்த ஊர் ஈரோடு. நடிகர் அருண் பாண்டியன் அவர்கள் பிறந்த ஊர் தென்காசி மாவட்டம் இளஞ்சியில். நடிகர் சிவகுமார் அவர்கள் பிறந்த ஊர் கோயம்புத்தூர். நடிகர் விக்ரம் அவர்கள் பிறந்த ஊர் பரமக்குடி. நடிகர் முரளி அவர்கள் பிறந்த ஊர் பெங்களூர். நடிகர் நம்பியார் சாமி அவர்கள் பிறந்த ஊர் கேரளாவில் கண்ணூர். நடிகர் ரகுவரன் அவர் பிறந்த ஊர் கேரளாவில் பாலக்காடு. நடிகர் நெப்போலியன் அவர் பிறந்த ஊர் திருச்சி மாவட்டம். நடிகர் எஸ்.எஸ். கிருஷ்ணன் பிறந்த ஊர் நாகர்கோவில். நடிகர் சுதாகர் அவர் பிறந்த ஊர் ஆந்திரா மாவட்டம். நடிகர் டி. ராஜேந்திரன் அவர்கள் பிறந்த ஊர் மயிலாடுதுறை. நடிகர் ராஜகிரண் அவர்கள் பிறந்த ஊர் ராமநாதபுரம். நடிகர் சத்யராஜ் அவர்கள் பிறந்த ஊர் கோயம்புத்தூர். நடிகர் ராம்கி அவர்கள் பிறந்த ஊர் சாத்தூர். நடிகர் ராமராஜன் அவர்கள் பிறந்த ஊர் சென்னையில் ஓக்கூர். நடிகர் பிரபு அவர்கள் பிறந்த ஊர் சென்னை. நடிகர் கார்த்திக் அவர்கள் பிறந்த ஊர் தேனி மாவட்டம். நடிகர் பிரபுதேவா அவர்கள் பிறந்த ஊர் மைசூர். நடிகர் அப்பாஸ் அவர்கள் பிறந்த ஊர் கொல்கத்தா. நடிகர் மாதவன் அவர்கள் பிறந்த ஊர் ஜார்க்கண்ட். தல அஜித்குமார் அவர்கள் பிறந்த ஊர் ஆந்திரா. நடிகர் சிம்பு அவர்கள் பிறந்த ஊர் சென்னை. நடிகர் ஜெய்சங்கர் பிறந்த ஊர் திருநெல்வேலி மாவட்டம். நடிகர் அருண் விஜய் பிறந்த ஊர் சென்னை. நடிகர் தனுஷ் அவர்கள் பிறந்த ஊர் சென்னை. நடிகர் கார்த்திக் அவர்கள் பிறந்த ஊர் சென்னை. நடிகர் சசிகுமார் அவர்கள் பிறந்த ஊர் மதுரை மாவட்டம்.
நடிகர் ஜீவா அவர்கள் பிறந்த ஊர் சென்னை. நடிகர் ஜெயம் ரவி அவர்கள் பிறந்த ஊர் திருமங்கலம். நடிகர் ஸ்ரீகாந்த் அவர் பிறந்த ஊர் சென்னை. நடிகர் விஷால் அவர்கள் பிறந்த ஊர் சென்னை வடக்கு மாவட்டம். நடிகர் ஆர்யா அவர்கள் பிறந்த ஊர் கேரளாவில். நடிகர் பாண்டியராஜன் அவர் பிறந்த ஊர் சென்னை மாவட்டம். நடிகர் விமல் அவர்கள் பிறந்த ஊர் திருச்சி மாவட்டம். நடிகர் உதயநிதி பிறந்த ஊர் சென்னை மாவட்டம். நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் பிறந்த சொந்த ஊர் ராஜபாளையம். நடிகர் கௌதம் கார்த்திக் அவர்கள் பிறந்த ஊர் சென்னை. ஆக்ஷன் கிங் அர்ஜுன் பிறந்த ஊர் பெங்களூர். நடிகர் பரத் அவர்கள் பிறந்த ஊர் திருச்சி. இளைய தளபதி விஜய் அவர்கள் பிறந்த ஊர் சென்னை மாவட்டம். நடிகர் மோகன் அவர்கள் பிறந்த ஊர் கர்நாடகா உடுப்பி. நடிகர் பிரசாந்த் அவர்கள் பிறந்த ஊர் சென்னை. நடிகர் கார்த்திக் பிறந்த ஊர் தேனி மாவட்டம். நடிகர் ராகவா லாரன்ஸ் பிறந்த ஊர் சென்னை. நடிகர் சரத்குமார் அவர்கள் பிறந்த ஊர் டெல்லியில் பிறந்துள்ளார். நடிகர் விஜயகுமார் அவர்கள் பிறந்த ஊர் தஞ்சாவூர் மாவட்டம். Okay friends, next.